கூடிய சீக்கிரமே இன்னொரு நாள் உன்னோட சர்ப்ரைஸ் உனக்கு காட்டுறேன் என்று அவன் சொல்ல, சுரபிக்கோ அது மிகவும் ஏமாற்றமாக இருந்தாலும் சற்று நேரத்திற்கு முன் நடந்த அனைத்தையும் அவள் கண்களால் பார்த்து இருந்ததால் விக்ரம் சொல்வதற்கு எந்த மறுப்பும் சொல்லாமல் சரி என்று ஒத்துக்கொண்டாள். விக்ரமை பற்றி முழு உண்மையையும் சரியாக அறியாதவள் ராக்கெட் ராஜாவும் லூசிஃபரும் விக்ரமின் நட்பின் காரணமாகத்தான் அவனுக்கு இத்தனை உதவிகள் செய்கின்றனர் என்று தனக்குத்தானே நினைத்து கொண்டாள். விக்ரம், ஓய் விக்ரம் என்று 2 முறை அழைத்தும் அதற்கும் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. மெதுவாக அவன் காதுக்குள் ஊதி குருகுருப்பை வரவைக்க நினைத்து அவள் அவனை சீண்டினாள். அவளின் அந்த ஸ்பரிசம் அவனை என்னவோ செய்தது. விக்ரம், நாளைக்கு மெடாசிட்டி ஹோட்டலுக்கு நீ வந்துரு என்று அவள் சொல்ல, அங்க எதுக்கு பேபி என்று கேட்டான். விக்ரம், அந்த ஹோட்டல்ல நாளைக்கு ஒரு கெட் டுகெதர் நடக்க போகுது. நிறைய பிஸ்னஸ் பர்சன் அண்ட் சினிமா ஸ்டார்ஸ்னு எல்லாருமே கலந்துக்க போறாங்க. ஸோ ரொம்பவே ஃபன்னாகவும் அண்ட் சூப்பராகவும் இருக்கும். அதனால உன்னை அங்கே வர சொன்னேன் என்று அவள் சொல்ல அவனும் அங்கே வருவதாக ஒத்துக்கொண்டான். அப்பொழுது அவர்கள் வந்த கார் பிருந்தாவனத்தில் இருந்த அவர்களது வீட்டிற்கு முன் வந்து சேர்ந்தது. பேபி, நீ வீட்டுக்குள்ள போ, நான் வந்துடுறேன் என்று சொன்னவன் அவளை அங்கே இறக்கிவிட்டு நேராக தன் ஆர்டிபிஷியல் தீவை நோக்கி சென்றான். சற்று நேரம் அதன் அழகை ரசித்தவன் ஏதோ ஞாபகம் வந்தவனாக தனது போனை எடுத்து ராக்கெட் ராஜாவிற்கு கால் செய்தான். ராக்கெட் ராஜா, நான் சொன்ன விஷயம் என்னாச்சு என்று கேட்க, சார், இந்த ஜென்னி சொன்ன டீட்டெயில்ஸை வச்சு நாங்கள் அந்த லத்தீன் ஃபேமிலி மெயின் பர்சனை தேடி பார்த்தோம். ஆனால் அங்கே இல்லை. ஜென்னியுமே எனக்கு எதுவும் தெரியாதுன்னு தான் சொல்றா. அவ சொல்றத பார்த்தா உண்மையை சொல்ற மாதிரி தான் இருக்கு, சந்தேகம் எதுவும் வரல என்று சொல்ல, ஓகே, அப்ப விஷயம் எப்படியாவது வெளியே போயிருக்கலாம், என்ன பண்றது என்று மனதிற்குள் யோசித்தவன், ராக்கெட் ராஜா, நீ இப்ப போய் சென்னையில இருக்கிற லத்தீன் ஃபேமிலி கம்பெனிஸ் எல்லாத்தையும் பிளாஸ்ட் பண்ணிடு என்று சொல்ல, ராக்கெட் ராஜா சற்று குழப்பமாக, என்ன சொன்னீங்க சார் என்று கேட்க, நான் சொன்னது உனக்கு கரெக்டாக தான் கேட்டுச்சு. சென்னையில் இருக்கிற எல்லா லத்தீன் கம்பெனிஸும் பிளாஸ்ட்னு நாளைக்கு நியூஸ் வரணும் என்று சொன்னவன் தனது போன் காலை கட் செய்தான். மறுநாள் சுரபி சொன்னது போல் அவன் டாக்ஸியில் மெடாசிட்டி ஹோட்டல் முன் வந்து இறங்கினான். ஹோட்டலிற்குள் நுழைய போன சமயம் அவனது போன் அடித்தது. சார், நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பக்காவா பண்ணியாச்சு. லத்தீன் கம்பெனிஸ் மொத்தமா தரமட்டமாகிடுச்சு. இப்போ அவங்களோட ஆளுங்க எல்லாம் பயங்கரமா கோவத்தில் இருக்காங்க. ஆல்ரெடி ஒரு சிலர் நான் இருக்க இடத்த சுத்தி வளைச்சிட்டாங்க என்று சொல்ல, சூப்பர், நான் இதை பண்ண சொன்னதே இது மாதிரி நடக்கதான், இதுவே நம்மளுக்கு சக்சஸ் தான். இப்போ உன் கையில இருக்கிற ஆளுங்களை கைவசப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து உன்னால எந்த அளவுக்கு உண்மையை கறக்க முடியுமோ கறந்துடு. எல்லாம் முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணு, இப்போ எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு என்று சொல்லிவிட்டு போனை கட் செய்தவன் ஹோட்டலுக்குள் நுழைந்தான். அவன் வருவதை பார்த்த ரேணுகா மிகவும் காட்டமான குரலில், என்ன விக்ரம், இந்த மாதிரி ரிச்சான ஒரு இடத்துக்கு வரப்போ இப்படிதான் லோக்கலா வருவியா? இது எவ்வளவு பாப்புலரான பார்ட்டி உனக்கு தெரியுமா? இந்த மாதிரி இடத்துக்கு நீ வரும்போது கொஞ்சமாவது டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்னு உனக்கு தோணலையா என்று முகத்தை சுழித்தவாறு சொல்ல, இந்த மாமியார் வந்ததும் ஆரம்பிச்சிட்டாங்களா?
நானே பேபியோட அழகுல மயங்கி செம்ம ரொமான்டிக் மூட்ல வந்தேன். ஆனா மாமியார் சிவபூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி நுழைஞ்சி என் மூடை ஸ்பாயில் பண்ணிட்டாங்களே என்று அவன் யோசித்துக் கொண்டே அவள் அருகில் அமரப்போன சமயம் அங்கே புதிதாக இன்னொருவனும் அமர்ந்திருப்பதை பார்த்தான். அவன் யார் என்பது போல் சுரபியிடம் கண்களாலேயே கேட்க, விக்ரம், this is Pratap என்று சொன்னவள் அவன் பக்கம் திரும்பி, பிரதாப், this is Vikram என்று அவள் சொல்ல, ஹாய் விக்ரம் என்று அவனை கை குலுக்கியவன் சுரபி பக்கம் திரும்பி, யார் இது என்று கேட்டான் பிரதாப். சுரபி அதற்கு பதில் சொல்லும் முன் ரேணுகா முந்திக் கொண்டு, இவன் என் பொண்ணோட அசிஸ்டன்ட் என்று சொல்ல சுரபிக்கு அது கோபமாக வந்தாலும் இங்கே அவள் பேச்சை மீறி நாம் ஏதாவது பேசினால் அவள் இந்த இடத்தில் நிச்சயம் ஒரு பிரச்சனை உருவாக்குவாள், பார்ட்டி மைண்ட் செட் மொத்தமாக காலியாகிவிடும் என்று யோசித்தவள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள். அதன் பின் விக்ரமை பார்த்து சிரித்த பிரதாப் அவனிடம், விக்ரம், நான் cinema actor the super star சஞ்சயோட PA, இது என்னோட கார்டு என்று சொல்லி அவனிடம் தனது விசிட்டிங் கார்டை கொடுக்க லேசாய் புன்னகைத்தவாறு அந்த கார்டை வாங்கி பார்த்தான் விக்ரம். அதன் பின் சுரபி பக்கம் திரும்பிய பிரதாப், சுரபி, எங்க ஸ்டார் சஞ்சய் உங்க கம்பெனிக்கு பிராண்ட் அம்பாசிடரா ஆனார்னா அது உங்களுக்கு ரொம்ப பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ரீசன்ட் டேஸ் அவர் தான் டாப் மோஸ்ட் லீடிங் பர்சனாக இருக்கார். அவர் மட்டும் உங்க கம்பெனிக்காக ஒரு ஆட் பண்ணி கொடுத்தா போதும், அவருடைய ஃபேன்ஸ் பட்டாளம் எல்லாருமே உங்க ஜுவல்ஸ் வாங்குறதுக்கு நீ நானும் போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு மடங்குல போயிட்டு இருக்கிற உங்க கம்பெனியோட லாபம் இன்னும் 3 மடங்கு 4 மடங்கா மாறுறதுக்கு கூட நிறைய சான்ஸ் இருக்கு என்று அவன் அவள் ஆசையை தூண்டும் விதமாக பேசினாலும் அது ஏனோ சுரபிக்கு சாட்டிஸ்பேக்ஷனாகவே இல்லை. இல்ல பிரதாப், இதை பத்தி நான் கொஞ்சம் சஞ்சய் கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன் என்று சொல்ல, கண்டிப்பா நான் அதுக்கு அரேஞ்ச் பண்றேன் சுரபி என்று சொன்னவன் தனது மொபைலை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து நகன்றான். உடனே ரேணுகா விக்ரமிடம், ஏ விக்ரம், நான் கேட்டதுக்கு இன்னும் நீ பதில் சொல்லவே இல்லையே. இந்த மாதிரி இடத்துக்கு வரப்போ எப்படி நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு வரணும்னு உனக்கு தெரியாதா என்று மீண்டும் பழைய புராணத்தை ஆரம்பித்தாள். இவன் எந்த அளவுக்கு மாத்திட்டான் என் பொண்ணை. எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரமா இவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கிறோமோ அதுதான் எனக்கும் என்னோட ஃபேமிலிக்கும் என் பொண்ணோட வாழ்க்கைக்கும் ரொம்பவே நல்லது என்று அவள் மீண்டும் தனது மனதிற்குள் வஞ்சத்தை வளர்த்து கொண்டிருந்த சமயம் பிரதாப் ஒரு அழகிய வாலிபனுடன் அங்கே வந்தான். ஹாய் சுரபி, இதுதான் சஞ்சய் என்று அவளிடம் அவனை இன்ட்ரடியூஸ் செய்தான். அவனை பார்த்த ஆச்சரியத்தில் ரேணுகா, சஞ்சய், நான் உங்களோட பிக் ஃபேன். உங்களை பார்த்ததை நான் எவ்வளவு ஹாப்பியா ஃபீல் பண்றேன் தெரியுமா? உண்மையாவே இது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான தருணம். அது மட்டும் இல்லாம நீங்க எங்க கம்பெனியோட பிராண்ட் அம்பாசிடரா வரப்போறீங்கன்னு நினைச்சா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்று சந்தோஷத்துடன் பேச ஆரம்பிக்க சஞ்சய் அவளது பேச்சை கண்டுகொள்ளாமல் தன் அருகே அமர்ந்திருந்த சுரபியை பார்த்து, hi beauty, you look so pretty and so hot என்று சொல்ல அவனது இந்த பேச்சு சுரபிக்கு ஏனோ அருவருப்பாக இருந்தது. என்ன இவன் இப்படி பேசுறான் என்று மனதிற்குள் நினைத்தவள் வேண்டா வெறுப்பாய் மருந்துக்காக சிரித்தாள். ஆனால் அவனது இந்த பேச்சு விக்ரமிற்கு கோபத்தை வர வைத்தது. சினிமா ஸ்டார்னா எப்படி வேணும்னாலும் பேசலாம்னு நினைச்சிட்டானா? கொஞ்சம் கூட அறிவே இல்லாம என் பொண்டாட்டி அழகா இருக்கான்னு இவன் எதுக்காக சொல்லணும்?
சரியான ஆங்கிரி பேர்ட் மூக்க என்று அவனை மனதிற்குள் கழுவி கொண்டிருந்தான் விக்ரம். சஞ்சய் சுரபியிடம், நான் உங்க கம்பெனி பிராண்ட் அம்பாசிடரா இருக்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. உண்மையை சொல்லணும்னா உன் கூட சேர்ந்து ஒர்க் பண்றது எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்குதான். ஆனா இதை பத்தின விஷயத்தை நாம இங்க பேசுறது எனக்கு சரிப்பட்டு வராதுன்னு தோணுது. Because எனக்கு இந்த மாதிரி நாய்ஸ்னாலே ரொம்ப அலர்ஜி. ஸோ நாம இங்கிருந்து கிளம்பி மேலே ரூம்ல போய் உட்காந்து பேசலாமா என்று கேட்க அவனது இந்த பேச்சு சுரபிக்கு கோபத்தை வர வைத்தது. என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசிக்கிட்டு இருக்கீங்களா மிஸ்டர் சஞ்சய் என்று அவள் கோபமாக கேட்க, ஹே கூல் கூல் கூல், நான் இப்ப என்ன பேசிட்டேன், இதெல்லாம் இப்போ நார்மலான ஒரு விஷயம் தானே என்று அவன் மிகவும் கேஷுவலாக சொல்ல, எதுடா உனக்கு நார்மலான விஷயம் என்று கோபமாக கேட்டான் விக்ரம். உடனே அவன் பக்கம் திரும்பியவன், hey mister, who are you? எவ்வளவு தைரியம் இருந்துச்சுன்னா நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப குறுக்க பேசுவ, அதுவும் என்ன மரியாதை இல்லாம வாடா போடான்னு கேட்ப, யாருடா நீ என்று கேட்க, நான் யாரோவோ இருந்துட்டு போறேன்டா, நீ எதுக்காகடா இப்போ இந்த மாதிரி பேசுன, ஏன் உனக்கு உயிர் மேல ஆசை இல்லையா என்ன என்று கேட்க, என்ன பிரதாப், என் டைமை வேஸ்ட் பண்ணணும்னு என்னை இங்க வர வச்சியா? இந்த மாதிரி மேனஸ் இல்லாத லோக்கலா இருக்க இடத்துக்கு என்னை எதுக்காக வர வைக்கிற, இடியட் என்று திட்டிக்கொண்டே அவன் அங்கிருந்து எழுந்து போக போன சமயம் ரேணுகா, சஞ்சய் சஞ்சய் ஒரே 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 நிமிஷம் ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்காக என்று சொன்னவாறு அவனை அங்கிருந்து போக விடாமல் தடுத்தவள், மிஸ்டர் சஞ்சய், என் பொண்ணு இவனோட பேச்சை கேட்டு தேவையில்லாம உங்களை இன்சல்ட் பண்றா, எனக்காக அவளை மன்னிச்சிடுங்க. அண்டு இவன் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது. ஒன்ஸ் நீங்க எங்க கம்பெனியோட பிராண்ட் அம்பாசிடரா ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இவன் இங்க இருக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா கண்டிப்பா நாங்க இவனை வேலையை விட்டு எடுத்துருவோம் என்று அவள் சொன்னாள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.